அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபால எழுந்தீராய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபால எழுந்தீராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தீராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தீராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பாவாய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபால எழுந்தீராய், கோபால எழுந்தீராய், கோபால எழுந்தீராய்.
17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உந்தர் கோமானே உறங்காது எழுந்திராய்.
செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இதன் பொருளாகப்பட்டது, ஆடைகளுடன் குடிக்க தண்ணீர், உண்ண உணவு ஆகியவற்றை பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவனான நந்தகோபனே, தாங்கள் இப்பொழுது எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடையை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழுந்திருக்க வேண்டும். விண்ணை கிழித்து தன் திருவடிகளால் உலகை அளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனை நீ கண்விழிக்க வேண்டும். என் பொன்னால் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனே பலராமா, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாராயணனின் வாமனாவதாரத்தை மிகவும் சிறப்பாக பாடுகிறாள்.